Hi, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமணமான பெண்கள் மேல் ஒரு சில ஆண்களுக்கு காதல் வர காரணம் என்ன? சிறந்த நண்பராக பழகிய ஆண் பேசும்போது தவறாக நடக்கும். என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் சிறந்த நண்பராக பழகும்போது திருமணத்திற்கு முன்புனாலும் சரி, திருமணத்திற்கு பின்பென்றாலும் சரி, இவ்வாறு நடக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை அந்த ஆணின் பக்கம் அன்புக்கு ஏங்குபவராக இருந்தால் இவ்வாறு நடக்கலாம். உண்மையான நட்பும் அன்பும் அந்த உறவை கெட்டுவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் இதைப்போல் நடந்து கொள்வதில்லை. நம் இந்தியாவை பொறுத்தவரை இதைப்போல் உள்ள நட்பை பெற்றோரிடமும் தெரியப்படுத்த வேண்டும். திருமணத்திற்கு பின் உங்கள் துணைக்கு, அதாவது நீங்கள் விரும்புபவருக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த நட்பை கைவிட வேண்டும். உங்களின் கேள்விக்கான பதில், நட்பை கைவிட வேண்டும். மூஞ்சிக்கு எதிரில் இது எனக்கு பிடிக்கவில்லை என்று கூற வேண்டும். துணையிடமோ அல்லது பெற்றோரிடமோ தெரியப்படுத்த வேண்டும். யாருக்கும் தயவு செய்து தாட்சணியம், அதாவது பாவம் புண்ணியம் பார்க்க வேண்டாம். பின்பு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் வருத்தப்படுவீர்கள்.